பெருமக்களே, முதலாவதாக என்னுடைய பணிவான வணக்கங்கள். உலகம் முழுக்க வரலாற்று காலத்திலிருந்து தமிழர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகி கொண்டு வருகிறது. பாதுகாப்பு இல்லாத, வேலி இல்லாத நிலமாக ஆகிக்கொண்டு வருகிறது. அதனை காப்பதற்கு காலந்தோறும் பொறுப்பானவர்கள் தோன்றி காத்து வருகிறார்கள். அதில் ஒருவர்தான், பலரில் ஒருவர்தான் இந்த நம்ம தமிழ் காத்த காடவராயன். தமிழ் காத்த காடவராயன். காடவராயனை தனிப்பட்ட வகையில் இங்கே வரலாற்று பேராசிரியர்கள்லாம் நிறையா இருக்கிறாங்க. தனிப்பட்ட வகையில் உணர்ச்சி பூர்வமாக ரொம்ப ஆழமான வரலாற்று அறிவோடு நான் பாராட்டுகிறேன். எதற்காக இவ்வளவு பெரிய கோயில், கோட்டை, அது இது என்றெல்லாம் செய்த பெருமைக்காக அல்ல, தன்னுடைய பழைய வரலாற்றை மறக்காமல் தன்னை பள்ளி என்று சொல்லிக்கொண்டானே, அது எவ்வளவு பெரிய பெருமை. ஊர் உலகமெல்லாம் காடவராயன், ஏய் நான் பள்ளிடா, பள்ளி உலகத்தை ஆள பிறந்தவன், ஆண்டு காட்டினான், பள்ளிதான் ஆண்டு காட்டினான்.
அர்த்தநாரீச வர்மா சொல்லுகிற கருத்து மறைமலையடிகள் வரையில இந்த பள்ளி என்கிற பெயர் மன்னர்களுக்கு உரியது. தயவு செஞ்சு வேற அது ஆரம்பத்தில் வந்தது. பள்ளி என்பது குகைகளிலே அங்கே படுத்திருந்தவர்களுக்கு அந்த பள்ளி என்று சமணர்களுக்கு உள்ளு. இந்த பள்ளி என்பது அரசர்களுக்கு உரியது. அதனால்தான் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அரசர் குலம்னு தமிழாக்கம் பண்ணி நம்ம தலைவர்கள் நடத்தியிருக்காங்க. இன்றைக்கும் கேரளாவில் மன்னர்கள் குலத்தவர்கள் உபயோகிக்கிற வாள் பேர் பள்ளி வாள். அவர்கள் ஏறுகிற யானை பள்ளி யானை. மன்னர்கள் இன்னும் கும்பகோணத்தில் கோவிலுக்கு அணிக்கிற மாலை பள்ளி தொங்கல். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அரசர்கள் இறந்து போனவர்களுக்கு மரியாதையாக எழுப்பப்படுகிற கோயில்கள் எல்லாம் பள்ளிப்படை. ஆக இந்த பள்ளி என்கிற சொல் மிக உயர்வாக மன்னர் குலத்தவரை, மன்னர்களை குறிக்கிற சொல் என்று நூற்றுக்கணக்கான பக்கங்கள் கல்வெட்டு ஆதாரத்தோடு நம் முன்னோர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆகவே அது அற்புதமான அந்த சொல் என்பதையும் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பெரியவர்களே, சேந்தமங்கலம் என்கிற இந்த ஊருக்கு பல அறிஞர்கள் பல விளக்கங்களை சொல்வார்கள். இவன் நான் உள்ள நுழைஞ்சு பார்த்த பொழுது ஆறு தலைகளை உள்ள முருகன் சிலை ஒன்று இருக்கிறது.
இந்த பக்கத்தில் மயில் சிலை ஒன்று இருக்கிறது. எதுக்குடா இங்கே பொதுவாக பிள்ளையார் முருகன்லாம் வச்சுருப்பாங்க, இங்கே எதுக்கு ஆறு முகத்தோட ஒரு மயில் அது வைக்க வேண்டிய இடத்துல வைக்காமல் ஒதுக்கப்பட்டு கிடக்கிறது அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக நினச்சி பார்த்தேன். முருகன் ஒரு பள்ளி. பெரியவர்களே மனதில் கொள்ளுங்கள், கந்தன், சுங்குந்தன், குந்தம்னா வேல், சுங்குந்தன், இப்படியெல்லாம் சொல்லிக்கிற மற்றவர்களும் தங்களுக்கு பெருமை பாட்டா பாராட்டுகிற இந்த முருகன் இருக்கிறானே, இவன் குகன். சேந்தன் என்கிற சொல்லும் முருகனை குறிப்பதுதான். அது என்ன சேந்தன்? சேர்ந்தவனா? சிவந்தவன். சிவந்தவன். நம்ம தமிழ்நாட்டு கடவுள்களில் மக்களில் சிவப்பு கருப்பு ரெண்டு தான் நிறம். சிவப்பாக இருப்பானோ கருப்பாக இருப்பானோ. அதில் சிவபெருமான், முருகன் போன்றவர்கள் சிவப்பு நிறத்தை உடையவர்கள். அதனால தான் முருகனுக்கு சேந்தன், சேந்தன்னா சிவப்பன்னு பொருள். இந்த பள்ளிக்கு, இந்த காடவராயனுக்கு எவ்வளவு ஆழமான வரலாற்று அறிவு இருந்திருக்குமானால் தன்னுடைய மூதாதியான சேந்தனுடைய முருகனுடைய பெயரை தன்னுடைய கோட்டைக்கும் கோயிலுக்கும் அமைத்திருப்பான். முருகன் மீது, அந்த பழைய பள்ளியின் மீது இவனுக்கு எவ்வளவு வரலாற்று உணர்வு இருந்திருக்கிறது. பழமையை மறக்கக்கூடாது. அந்த பண்பாடு அது அது இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கிறது. நமக்கு அது தேவை. இந்த சேந்தமங்கலம் என்பது அந்த மாதிரி முருகனுடைய பெயரால், முருகன் எல்லாம் தான் முருகன், பள்ளியினுடைய பெயரால் உண்டான ஓர் ஊர். நம்முடைய பழைய வரலாற்றை, ஆதிகாலத்திலிருந்து தொடங்கிய வரலாற்றை நாம் மறக்கக்கூடாது என்பதற்காக இதை வேறு வார்த்தையில் சொல்கிறதுன்னா கந்தனூர், முருகனூர், முருகன்குடி அப்படி சொல்லணும் இந்த சேந்தமங்கலத்துக்கு. இந்த வரலாற்றையெல்லாம் மனதில் கொண்டு நான் வரலாறு வன்னியர்கள் காடவராயனை தமிழ் காத்தவன் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு நுட்பம் இருக்குது. பிற மொழிக்காரர்களிடமிருந்து இப்போ காவிரி கன்னடத்தை சேர்ந்தவன் மேகத்தாட்டுன்னு அணை கட்டி சுட்டு தண்ணி தமிழ்நாட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு வழி பண்ணுறான் கன்னடக்காரனுவோ. இவன் இங்கே பாலாறு தெலுங்கனுவோ, அவன் பாலாற்றுல அணை கட்டி அந்த பக்கம் சொட்டு தண்ணி ஆற்றுல வராத இருக்கிறதுக்காக அங்கங்கே ஒரு அணைக்கு ஒன்பது அணையாக கட்டுறானுவோ.
இந்த பயலுவ முன்னாடி எவ்வளவு மோசமாக இருந்திருப்பானுவோ, அந்த மோசத்தனத்தை தான் காடவராயன் சகித்து கொள்ள முடியாமல் தெலுங்கர்களையும் கன்னடர்களையும் இன்னும் தெலுங்கர்களோடு தொடர்புடைய மராத்தியர்களையும் அவர்கள் இங்கே உள்ளே நுழைந்த போது மோசமாக படுகொலை செய்து அழித்து ஒழித்தான். தமிழ் காத்தவன், தமிழ்நாடு காத்தவன் வேறொன்றுமல்ல, யார்? கன்னடரிடத்திலிருந்து தெலுங்கர்களிடத்திலிருந்து தமிழ்நாட்டை அந்த காலத்திலே காப்பாற்றியவன் காடவராயன். இன்னொன்றையும் சொல்லி நான் முடிக்க வேண்டும். ராஜராஜ சோழன் பேரரசன், அவனுடைய பேரன் மூன்றாம் ராஜராஜன் எவ்வளவு மரியாதைக்கு உள்ளவன், அவனை எவ்வளவு நாம் மதிக்கணும். அவனை சிறை பிடித்து செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கிற அன்னமங்கலத்தில் ஒரு குகையில் இந்த காடவராயன் உள்ள தள்ளி சிறை வச்சுட்டான். கல்வெட்டெல்லாம் இருக்குது. எதுக்குடா ராஜராஜனுடைய பேரனை இந்த மாதிரி கொடுமைப்படுத்தலாமா, ஒரு தமிழனை ஒரு தமிழன் இப்படி கொடுமைப்படுத்தலாமா என்று நான் நினைப்பதுண்டு. அதில் ஒரு நுட்பமான காரணம் இருக்கிறது. ராஜராஜ சோழனுடைய பேரன் தெலுங்கு தொடர்பு உள்ளவன். அவர்களுடைய அட்டகாசம் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு பிறகு, குலோத்துங்க சோழனுக்கு பிறகு, இதெல்லாம் வரலாற்றில் நுட்பமான பகுதிகள், இருண்ட பகுதிகள். அவர்களுடைய தொல்லை தாங்க முடியாமல் தான் தமிழ்நாட்டிலே காடவராயன் உருவாகிறான். இருட்டிலே சூரியன் உருவாகிற மாதிரி இந்த இன பகைவர்களை ஒழித்து கட்டுவதற்காக உண்டான ஒரு உதய சூரியன் தான் நம்முடைய காடவராயன். இவ்வளவு வரலாற்றுக்கு சிறப்புள்ளவன். இவரை பற்றியும் சுருக்கமாக இங்கே நம் ஊரிலே வண்டிப்பாளையம் சுப்பிரமணியம் என்று பெயர் பெற்று இந்த சேந்தமங்கலத்தினுடைய பெருமையையும் மழை மாரியம்மன் கோயில் பெருமையையும் ஊர் உலகத்துக்கெல்லாம் தெரிவிக்க வாழ்நாள் முழுக்க பல முறை நான் சந்தித்திருக்கிறேன். இன்னும் ஒருத்தரை வச்சு அவர் சிறு நூல் கூட சேந்தமங்கலத்தை பற்றி வெளியிட்டிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளும் இப்பொழுது அதிலே ஆர்வமாக அவர்களை பற்றியும் கடந்த பத்தாண்டுகளாக முயன்று இவ்வளவு நேரம் சொன்னேனே இந்த வரலாற்றையும், அதற்கு பிறகு சென்னையில் அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகர்னு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி.
புத்தகம் கொடுத்தலாம்.
அதுக்கு பிறகு தான் அர்த்தநாரீஸ்வரர் வர்மா, ராமசாமி படையாச்சி, மாணிக்கவேலு, இப்படி எல்லாம் ஒரு முந்நூற்றி ஐம்பது பெரியவர்களை பற்றியும் அதில் நம்ம வண்டிப்பாளையம் சுப்பிரமணியத்தை பற்றி எழுதியிருக்கிறேன். அதில் நம்ம அவருடைய அருமை தம்பி கலியபெருமாள், கவிஞர் சக்தி அவர்களை பற்றியும் எழுதியிருக்கிறேன். முந்நூற்றி ஐம்பது பேரை பற்றி எழுதியிருக்கிறேன். மூணு தொகுதியாக இதில் நான் ரெண்டரை லட்சம் ரூபாய் செலவில் வெளியிட்டிருக்கிறேன். முந்நூறு செட்டு தான். ஒரு செட்டு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய். அன்பர்களுடைய விருப்பத்திற்காக இது பரவ வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை மதிப்பில் நான் எல்லோருக்கும் கொடுத்து வருகிறேன். ஒரு நூறு போல் அன்பளிப்பாக கொடுத்து விட்டேன். ஒன்று ரெண்டு பேர் கையில் காசு உள்ளவர்கள் கொடுத்தால் வாங்கிக் கொள்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி இன்றைக்கு கொடுத்துருப்பாங்க சின்ன ஸ்லிப்பு.
ஐயா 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 ஐயா
ஆர்வம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இங்கே மேடையில் குறிப்பாக சில அன்பர்களுக்கு என்னுடைய அன்பளிப்பாக இந்த நூல்களை உங்கள் மத்தியிலே கொடுக்க விரும்புகிறேன். இதனை நம்முடைய தனவேல் அவர்கள் வழங்கி சிறப்பிப்பார்கள்.
நீங்க உங்க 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 கையால் கொடுங்க.
ஆ ஆ.
அறிஞர் ஐயா பேராசிரியர் மகாகவி பழமலை அவர்களுக்கு நமது ஐஏஎஸ் தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அவரது பொக்கிஷமான மூன்று தொகுப்புகளை நமது வீரபாண்டி ஐயா அவர்களுக்கு திருக்கரங்களால் வழங்குகிறார்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.